முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் 10ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 24ஆம் நாள், வாரம் சனிக்கிழமை, நட்சத்திரம் ரேவதி, சந்திராஷ்டமம் பூரம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் ஆயுஷ்மான், கரணம் கௌலவம், திதி துவாதசி, மாலை திரையோதசி. இன்றைய சுப வேளைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 வரை. இன்றைய வாரசூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையான் கத்தவால் சமஸ்தான மண்டபத்தில் எழுந்தருளல், தேவக்கோட்டை ஸ்ரீ ரங்கநாதர் வாகன புறப்பாடு. இன்று முக்கிய வரதாதி விசேஷங்கள் சனி மகா பிரதோஷம். இனி உங்களுக்கான ராசி பலன் 12 ராசிகளுக்கு தனித்தனியாக பதிவு செய்யப்படுகிறது. மேஷம், உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய உழைப்புகளுக்கு எல்லாம் நல்ல ஒரு வெற்றியும் லாபமும் கிடைக்கும். இருந்தாலும் சில அலைச்சல்களும் காலவரையங்களும் ஏற்படலாம். பணவரவு தனவரவு உண்டாகும். பணப்பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்களுடைய அதிகார தோரணையை குறைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளின் முயற்சிகளுக்கு வளர்ச்சிகளுக்கு உதவிகரமாக இருப்பீர்கள். சகோதரருடைய செயல்பாடுகள் திருப்தி அளிக்காது. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற சில தடைகள் ஏற்படலாம். பெண்களால் சக ஊழியர்களால் உங்களுக்கு சில அலைச்சலும் காலவரையங்களும் ஏற்படலாம். பயணங்கள் லாபத்தை தரும். வாழ்க்கை துணையின் செலவுகளை அனுசரித்து அவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருப்பது நல்லது. ரிஷபம், இன்று தனவரவு நன்றாக இருக்கும். நல்ல பழக்க வழக்கங்கள் உண்டாகும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உங்கள் பேச்சில் ஒரு அனுபவமும் முதிர்ச்சியும் தென்படும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் வருகையால் சங்கடங்கள் வந்து சேரும். பெண்களால் சக ஊழியர்களால் வளர்ச்சி உண்டாகும். தொழில் சார்ந்த பயணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம், இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். உங்களுடைய திறமைகள் திட்டங்கள் எல்லாம் வெற்றிகளை குவிப்பீர்கள். தொழிலில் உங்கள் தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். அதிகாரிகள் வேற்றுமொழி பேசுபவர்களால் உங்களுக்கு ஆதரவுகள் உண்டாகும்.
சிறு சிறு பயணங்கள் ஏற்படுவீர்கள். சகோதரர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார். இருந்தாலும் அவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நீங்கள் செய்யக்கூடிய வளர்ச்சிக்கான மாற்றங்களில் சில தடைகள் ஏற்படலாம். நண்பர்களுக்காக சில அலைச்சல்களை மேற்கொள்ள வேண்டி வரும். அரசு விஷயங்கள், அரசு காரியங்களை தள்ளி போடுவது நல்லது. தொழிலில் சக ஊழியர்கள் பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயங்கள் உண்டாகும். உங்களுடைய மிதுனம், சாரி கடகம், உங்களுடைய நீண்ட நாள் முயற்சிகள் இன்று வெற்றி பெறும். நீங்கள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வதற்கான முயற்சிகள் எடுப்பீர்கள். அதற்கு எல்லாம் அதிகாரிகளும் மூத்தவருடைய ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். அனுபவத்தினுடைய பேச்சை கேட்டு நடப்பது உங்களுக்கு நல்லது. அதே நேரத்தில் உங்களுடைய பேச்சில் சிறிது என்ன சொல்கிறது, ஷார்ப்னஸ் குறைக்கணும். கத்தி மாதிரி கடன் ரேட்டெல்லாம் பேசக்கூடாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறத நிப்பாட்டிட்டு கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக பேச கற்றுக்கோங்க. தொழிலில் இருந்த தடைகள்லாம் நீங்கி அதிகாரிகள் ஆதரவால் நல்ல வெற்றிகள் உண்டாகும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்கள், தியாகங்களை செய்ய வேண்டி வரும். அரசு விஷயங்களில் லாபங்கள் உண்டாகும். ஒப்பந்தங்களில் லாபங்கள் கிடைக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். அடுத்து சிம்மம். சிம்மத்தை பார்த்திங்கன்னா இன்றைக்கி தனவரவு பணவரவு நல்லா இருக்கும். அது மகிழ்ச்சியை தருமானா நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் சில பிரச்சனைகள் எதிர்ப்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் போடுற திட்டங்கள்லாம் இன்றைக்கி செயல்படுத்த முடியாமல் உங்களுக்கு மனசுமையும் மன அழுத்தத்தையும் தரும். பெண்களால் சில பிரச்சனைகள் வரலாம். அவங்களால் சில விமர்சனங்களை பழிகளையும் தாங்க வேண்டி வரும். அதனால் பெண்கள் இடத்தில் கவனமும் கண்ணியமாகவும் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒழுங்காக இருந்தால் கூட அவங்க உங்களை பிரச்சனைகள் இழுத்து விட்ருவாங்க. அதனால் முடிந்தவரை அவர்களுடன் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்டை கூட தவிர்த்துருங்க. அது நல்லா இருக்காது. நான் ஃப்ரெண்ட்லியாக தான் பழகினேன், அது பிரச்சனை கொண்டு விடும். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். உறவினர்களோடு சில வாக்குவாதங்கள் ஏற்படுவதால் அவர்களுடைய சந்திப்பை தவிர்க்கவும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். அரசு விஷயங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதால் அதை ஒத்தி போடவும். ஒப்பந்தங்கள் நண்பர்களுடன் ஒப்பந்தங்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் சில பயணங்களை நீங்கள் செய்ய வேண்டி வரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். கன்னி இன்று உங்களுடைய தொழில் சார்ந்த திட்டங்கள் எல்லாம் நல்ல வெற்றி பெறும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். கூட்டு தொழில், கூட்டு முயற்சி, கூட்டு வியாபாரம் எல்லாம் லாபத்தை தரும். வியாபார வணிகம் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பெண்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் அனைவருடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். குடும்பத்தினர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தின் மத்தியில் உங்களுக்கு ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும். அதே நேரத்தில் வேலை சார்ந்த தொழில் சார்ந்த பயணங்கள் செய்ய வேண்டியது தவிர்க்க முடியாததாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தி தரும். சகோதரனுடைய வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். நண்பர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் உதவி செய்வார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். துலாம், இன்று நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் சில மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் அதிர்ஷ்டத்தாலையும் அதிகாரிகள் ஆதரவாக அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் அந்த பணிச்சுமையும் அலைச்சல்களையும் உங்களால் தவிர்க்க முடியாது. அது தற்காலிகம் என்பதால் அதை கடந்து போகலாம். அதை மனசில் ஏற்றிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம். அதை என்ன சொல்கிறது, சுமையாக கருதாமல் சுகமாக கருதினால் இந்த நாள் உங்களுக்கு எளிதாக கடந்து போகும். குடும்பத்தில் உஷ்ணமான பேச்சுக்களை தவிர்க்கவும். குடும்பத்தில் இருக்க எல்லாருடையும் அன்போடும் அந்யோன்யத்துடன் பழகவும். உறவினர்கள் வருகை உங்களுக்கு சங்கடங்களை தரும். அரசு விஷயங்களை ஒத்திப்படவும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மன திருப்தியை தரும். சகோதரரின் செயல்பாடுகள் மன திருப்தியை தராது. லாபத்தில் சில சரிவுகளை ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. விருச்சிகம், இன்றைக்கி சில பிரச்சனைகள் எதிர்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் விரும்பிய காரியத்தை நீங்கள் விரும்பி நடப்பதில் பிடிவாதமாக இருப்பீங்க. பிடிவாதமாக அதை செஞ்சு வெற்றியும் பெற்று அதனால் லாபத்தையும் செஞ்சு காமிப்பீங்க. அதனால் உங்கள் பிடிவாதத்திற்கு மருந்து இல்லாவிட்டால் அந்த பிடிவாதத்திற்கு ஒரு பலன் இருக்கிறது என்பதால் அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் எல்லோரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தனவரவு பணவரவு நல்லா இருக்கும். பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும். அனுபவத்தினுடைய முதிர்ந்தவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு நடப்பது நல்லது. அரசு விஷயங்களில் நல்ல லாபங்கள் உண்டாகும். சகோதரருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தை ஆதரித்து தரும். தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பெண்கள் சக ஊழியர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவருடைய ஆதரவை பெறுவீர்கள். குழந்தைகளுக்காக சில கவனமும் கண்காணிப்பு தேவைப்படுகிறது. அவருடைய செயல்களில் சில மாற்றங்கள் இருப்பதனால். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமை உங்களுக்கு அனுகூலமும் ஆதரவாக இருப்பதால் அதை அனுசரித்து போவீர்கள். தனுசு, உங்களுடைய திறமைகள் திட்டங்கள் எல்லாம் எளிதில் வெற்றி பெறும்.
தொழிலில் உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறுவதற்கு சக ஊழியர்களும் பெண்களும் ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு வேறு மாற்று பேச்சுக்கள் இருக்காது. இருந்தாலும் சில சில மாற்றங்களை உங்களுக்கு பரிந்துரை செய்வார்கள். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து நீங்கள் குடும்பத்தை நடத்தி செல்வீர்கள். குடும்ப அங்கத்தினர்களை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வீர்கள். அரசு விஷயங்களை ஒத்தி போடவும் நண்பர்கள் எதிரிகளாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயங்களும் உண்டாகும். மகரம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். அதனால் சில பணிச்சுமைகள் கூடியாலும் அதிகாரிகள் ஆதரவால் அதையெல்லாம் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய பேச்சுக்கு மாற்றுமொழி பேசுபவர்கள் அடங்கி போவார்கள். சிறு சிறு பயணங்கள் குடும்பத்துடன் செல்வீர்கள். அரசு விஷயங்களில் உங்கள் விருப்பம் போல் நடந்த வெற்றிகளை காண்பீர்கள். நண்பருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளுக்கு பணி சுமை கூடுவதால் அவர்களுக்கு வழிகாட்டுதலோ உதவிகரமாக இருப்பதோ இன்று அவசியப்படுகிறது. சகோதரர் அத்தனை ஒரு இணக்கமும் இல்லாமல் பழக்கமும் இல்லாமல் கடந்து செல்வீர்கள். இன்று பஞ்சாயத்து ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதங்களை தவிர்த்தால் இன்று வெற்றிகரமாக நாளை கடந்து செல்லலாம். கும்பம், உங்கள் சொல்படி எல்லாரும் கேட்பாங்க. புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். குடும்ப அங்கத்தினர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். நீங்கள் விரும்பியபடி விரும்பிய காரியங்களை நடத்தி செல்வீர்கள். குழந்தைகளுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றுவீங்க. சகோதரருடைய பணிச்சுமை அதிகரிப்பது உங்களோட புலமை தீர்ப்பார். இருந்தாலும் அதை காதில் இருக்க மாட்டீங்க. வாழ்க்கை துணையோடு வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் தற்காலிக பிரிவுக்கு அது வழிவகுக்கும். மீனம், உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் எளிதில் வெற்றி பெறும். உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். இருந்தாலும் கொஞ்சம் பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து நீங்கள் இன்றைக்கி வெற்றி காண்பீங்க. ஏன்னா சுறுசுறுப்பு பேர் போன மீனராசிகளுக்கு பணி சுமைங்கிறது ஒரு பெரிய சுமையே கிடையாது. அதை சுகமாக நினைத்து அதை கடந்து போவீர்கள். அரசு விஷயங்களை சில மாற்றங்கள் செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மன திருப்தி தரும். சகோதரருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குடும்ப அங்கத்தினர்களுடைய விஷயத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. மேலும் அவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் உங்களுக்கு அருள் புரிவார் என்று வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மவழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக உங்களிருந்து விடைபெறுவது ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.